இவன் வெட்கமே இல்லாம திமுக ஊப்பி பேசுறானே எப்படி பேசுறான் இந்த உருட்டுலயே ஒரு வித்தியாசமான உருட்டு பாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியாவே எந்த பார்க்கிற ஆட்சியை திமுக கொடுத்து கொண்டிருக்கிறது இதே கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி குடும்பம் தாலியத்த அன்னைக்கே மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் அன்னைக்கு என்ன செஞ்சிருக்கணும் தற்கொலை செஞ்சிருக்கணும் தற்கொலை எப்படி கடந்த காலத்துல திமுகவும் அதிமுகவும் எத்தனை அயோக்கியத்தனங்கள் செய்தாலும் காசு கொடுத்து வாக்கை வாங்கி விடலாம் என்று வருங்கால தலைமுறைக்கு ஒரு தவறான முன்னெடுப்பை காட்டிக்கொண்டிருக்கிறார்களோ அதே போல் திரை கவர்ச்சி இருந்தால் வெளிச்சம் இருந்தால் அரசியலுக்கு வரலாம் கட்சி தொடங்கலாம் அதிகாரத்தை பிடிக்கலாம் என்று இந்த முகத்துக்காக நீங்க ஓட்டு போடுங்கன்னா என்னடா இவர் ஏதோ ஓவராக சொல்கிறாருன்னு நினைக்க வேணாம் ப்ராக்டிக்கலாக அப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கணும் ஒரு தவறான உதாரணத்தை திருவிஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் சீரியலில் நடிக்க கூடிய தன் வருமானத்தில் எண்பது விழுக்காட்டு பணத்தை நலிவுற்ற கலைஞர்களுக்கு பொதுமக்களுக்கு தொடர்ச்சியாக கொடுத்து கால் தூசிக்கு வருவாரா இந்த விஜய் கால் தூசிக்கு அண்ணன் விஜய் கே பி ஒய் பாலாவை அண்ணாந்து பார்க்க வேண்டும் ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை மேல் படிப்புக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைத்திருக்கிறார் நடிகர் சூர்யா உங்களை விட திரை அனுபவத்தில் பின்தங்கியவர் மிஸ்டர் விஜய் உங்களை விட சம்பளம் குறைவாக வாங்குகின்ற திரு சூர்யா செய்கின்ற போது அண்ணன் விஜய் அவர்கள் இத்தனை நாட்கள் நீங்கள் செய்தது என்ன இதே மண்ணில் ஓக்கி புயல் வந்தது வார்தா புயல் வந்தது கஜா புயல் வந்தது தானே புயல் வந்தது சுனாமி வந்தது கொரோனா பேரிடர் வந்தது இந்த பேரிடர் காலங்களில் இந்த சிக்கல்களுக்கு இரநூறு கோடி பணம் வாங்கு சம்பளம் வாங்குகிற நடிகர் விஜய் கொடுத்த ஒரு கோடிய தெரு கோடியில எவ்வளவு சொல்ல முடியுமா வார்த்தைக்கு வார்த்தை இருநூறு கோடியை விட்டுட்டு வர்றாருல இருநூறு கோடியை விட்டுட்டு வர்றாருல ஆமா விட்டுட்டு வர்றதே இருநூறு கோடினா பிடிக்க நினைக்கிறது எத்தனை கோடி இருக்கும் இல்ல நான் கேக்குறேன் அப்படிப்பட்ட மனித புனிதரா திரு அவர்கள் அவர் ஆக சிறந்த கடிக்கிற பெரிய கோடி செய்யலாம் சரி அரசியல் அரசியல் களத்தில் பேசுகின்ற இந்த பிள்ளையை விட இளைய பிள்ளை விடாது தம்பி இருந்தான் என்று சொன்னால் அவனுக்கும் ஜூனியர் நடிகர் விஜய் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூட கூட தொடர்ச்சியாக பதினைந்து ஆண்டு காலம் பேசுகிற என் மீது இருபத்தி மூன்று வழக்குகள் அத்தனையும் மக்கள் போராட்டத்திற்காக அண்ணன் சீவானின் தலைமையேற்று வாங்கிய வழக்குகள் இருபத்தி மூன்று எனக்கு பின்பாக பேசுகிற இருமானம் கார்த்தி குறைந்தது நாற்பது வழக்குக்கு குறையாமல் இருக்கும் எங்களை எல்லாம் வழி நடத்துகின்ற எங்கள் அண்ணன் சீமா நூற்றி எழுபத்தி எட்டு வழக்குகள் அப்ப உங்களுக்கு வழக்கை வாங்கி சிறைக்கு போய் சின்ன பின்னமாக அரசியல் பண்ணுகின்ற சீமான் அவரை தாண்டி எந்த வேலையும் பார்க்காம எந்த இதுவுமே உழைக்காம இந்த ஹீரோ இந்த அந்த வந்தாட்ட ஆ வந்த முதலமைச்சர் தான் என்று நீங்கள் நோகாம வருவீர்கள் பார்த்து கொண்டு இருப்பதற்கு தமிழர்கள் என்ன ஏமாளிகளா ஏமாளிகளா ஆனால் பார்த்து படிக்கிறார்கள் பார்த்து படிக்கிறதுல கண்டென்ட் தானே இருக்கணும் அதில் கீழே ப்ராக்கெட்டு போட்டு நீங்கள் இந்த நேரத்தில் வலது பக்கம் திரும்பி ஒரு ரொமான்டிக் லுக் கொடுக்கணும் இந்த பக்கம் இடது பக்கம் திரும்பி ஆக்ரோஷமாக கையை உயர்த்தி பேச வேண்டும் சொந்த மதுரை வேட்பாளர் விஜய் மதுரை தொகுதி வேட்பாளர் விஜய் மதுரை மேற்கு தொகுதி வேட்பாளர் விஜய் அதை கூட சொந்த பெயரை கூட எழுதி வைத்து படிக்கிற நீங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக ஆசைப்படலாமா இவராது பரவாயில்ல பார்த்து பேசுறாரு இன்னொருத்தர் இருக்காரு ஒருத்தர் ஆனந்தன் ஒருத்தர் பாத்துக்கிங்கல்ல பாத்துக்கலாம் இல்லையா எண்பத்தி நாலும் பாரு எண்பதாயிரம் வீடு இருக்கும் நமக்கு ஒரு தொகுதியில எண்பதாயிரம் ஓட்டு கிடைச்சிருங்க மாலை வளர்க்கணும் பல்ல வளர்க்கணும் இது போன்று பேசி கொண்டு கூடிய அவரு இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு கோமாளி கூட்டம் பெற்றோர்கள் பெரியோர்கள் இது அனைத்தையும் மாற்ற வந்த அரசியல் புரிதல் உள்ள பிள்ளைகள் சீவானின் தம்பிகள் நாங்கள் கேட்கிறோம் எந்த விதத்தில் நாங்கள் குறைந்து போனோம் யாராவது சொல்லுங்க கை தூக்கி சொல்லுங்க கை தூக்கி சொல்லுங்க இந்த இடத்துல இந்த பிரச்சனையில நான் தமிழக நான் முரண்படுகிறேன் ஏதாவது ஒன்று தமிழ்நாட்டுல கடந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் இந்த போராட்டத்தில் சீமான் குரல் கொடுக்கல பேசல ஒன்று மருந்துக்கு ஒன்றே ஒன்று உங்களால் சொல்ல முடியுமா அப்ப அப்ப தொடர்ச்சியாக பேசி வருகிற போராடி நாங்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டிய தேவை கட்டாயம் இருக்கிறது கட்டாயம் சமீபத்தில் கிங்டம் ஒரு படம் வந்துச்சு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா அந்த கிங்டம் திரைப்படத்தில் என்னுடைய ஈழத்தமிழ் சொந்தங்களை வந்து பயங்கரவாதிகள் போல தீவிரவாதிகள் போல கூலிகள் போல சித்தரித்து காட்சிகள் வந்திருக்கிறது அந்த திரைப்படத்துக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் இத்தமிழ்நாட்டில் இத்தனை கட்சிகள் சங்கங்கள் இயக்கங்கள் நாங்க தான் ஈழத்துக்காக பேசுறோம் நாங்க தான் ஈழத்துக்காக பேசுறோம் சொல்லி கொண்டிருந்த சூழலில் ஒரே ஒரு கட்சி ஒரே ஒரு தலைவன் தான் தமிழ்நாடு முழுவதும் ஓடுகிற திரையரங்குகளில் தன் தம்பிகளை முடுக்கிவிட்டான் அடுத்த மறுநாள் படம் பெட்டி திரும்ப அனுப்பப்பட்டது படம் நிறுத்தப்பட்டது என்று சொன்னால் அது நாம் தமிழக கட்சி அன்னை சீமானி தம்பிகள் நாங்கள் ஏன் மாவீரர் நாளுக்கு நீங்களும் ஒத்த ஒத்த மெழுகுவர்த்தியை வச்சுக்கிட்டு போன மாவீரர் நாளுக்கு மாவீரர் நாளுக்கு ஒரு மெழுகுவர்த்தியை வச்சுக்கிட்டு விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து சில காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க அங்கே கேட்குறோம் ஈழத்தமிழ் சொந்தங்கள் மேலே அவ்வளவு அக்கறை இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுக்கு என் கிங்டம் படம் வந்துச்சே கண்டிச்சு ஒரு வார்த்தை பேசிருக்கலாமே பேசியிருக்கலாமே ஏன் பேசலை பேசுனா ஜனநாயகம் படம் ஆந்திரா தெலுங்கானாவில் ஓடாது ஓடாது கடந்த சில மாதத்துக்கு முன்னாடி தக் லைஃப் படம் ஆளாளப்பட்ட கமலஹாசன் ஆளுங்கட்சியோட கூட்டணி ராஜ்யசபா எம்பி அவருடைய படம் தக் லைஃப் படம் தவறா ஒண்ணும் சொல்லல தமிழில் இருந்து பிறந்ததுதான் கன்னடம்னு பேசிட்டாரு அது நூத்துக்கு நூறு சத்தியமான உண்மை ஆனாலும் அந்த மண்ணில் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி அத்தனை பேர் ஒன்றாக திரண்டு கொண்டு எங்கள் கன்னடத்தை அவமதித்த கமலஹாசனின் தக்ளை திரைப்படம் கர்நாடகாவில் ஓடாது என்று உறுதியாக நின்றான் திரு கமலஹாசனுடைய தயாரிப்பு நிறுவனத்திற்கு சில நூறு கோடிகள் வியாபாரம் நஷ்டமாய் போனது அதையெல்லாம் பார்த்த விஜய்க்கு பயம் இருக்குமா இல்லையா இன்னைக்கு ஒரு வார்த்தை தெலுங்கு படத்தை கண்டிச்சு பேசணும் ஜனநாயகம் படம் ஓடாது அப்ப நாங்க என்ன சொல்ல விரும்புறோம் என்ன சொல்ல விரும்புகிறோம் சொந்த படத்திற்காக லாபத்திற்காக ஆதாயத்திற்காக இனத்தை விட்டு கொடுக்கின்ற எப்படி உனக்கும் எனக்கும் உண்மையும் நேர்மையுமாக நிற்பார் என்று நாம் எந்த அடிப்படையில் குறைந்தபட்சம் அவர் சார்ந்திருக்கிற சினிமா அந்த சினிமா திரைத்துறையில ஒரு காலத்தில் பெரிய நடிகராக இருந்து இப்போது வாய்ப்பு இல்லாமல் பட வாய்ப்பு இல்லாமல் நலிந்து போய் மருத்துவ உதவி கிடைக்காமல் கஞ்சிக்கு வழி இல்லாமல் சில நடிகர்கள் எல்லாம் கஷ்டப்பட்ட போது தன்னை வாழ வைத்த தன்னை கோடிகளின் அதிபதி நடித்த சக நடிகர்கள் பாதிக்கப்படுகின்ற போது ஒரு ஐந்து லட்சம் ஒரு ஒரு லட்சம் யாருக்காவது முறை உதவிய காட்ட முடியுமா எனக்கு முன்பாக பேசிய முதலாவது பேசிய மூத்த தாத்தா அவர்கள் பேசுகின்ற போது ஒரு செய்தியை பதிவு செய்தார் தனக்கு எண்பத்தி ரெண்டு வயது ஆகிறது என் மகன் சீமான் இடத்திலே நான் சத்தியம் செய்திருக்கிறேன் எத்தனை காலம் ஆனாலும் மகன் சீமானை ஆள வைக்காமல் நான் சாக மாட்டேன் என்று சத்தியம் செய்திருப்பதாக பதிவு செய்தார் மரியாதைக்குரிய தாத்தா அவர்களே அண்ணன் சீமானை அரியணையில் ஏற்றுவதற்காக எண்பத்தி இரண்டு ஆண்டுகள் காத்து விட்டீர்கள் ஒரு எட்டு மாதம் காத்திருக்க மாட்டீர்களா அந்த வகையில் பிறன் கொண்ட பெற்றோர்களே பெரியோர்களே மிகப்பெரிய வருத்தத்தில் இந்த சீமானின் தம்பிகள் நாங்கள் இருக்கிறோம் காரணம் தொடர்ச்சியாக காலமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை எங்கள் சொந்த பிரச்சனையாக கருதி களத்தில் தொடர்ச்சியாக நிற்கிற பிள்ளைகள் சீவானின் தம்பிகள் ஆனாலும் கூட இந்த மக்கள் திரும்ப திரும்ப நாங்கள் திமுக விற்குத்தான் வாக்களிப்போம் நாங்கள் அதிமுகவிற்குத்தான் வாக்களிப்போம் என்று தொடர்ச்சியாக நிற்கிற தமிழ் சொந்தங்களை பார்க்கிற போது எங்களுக்கு கோபம் வருகிறோம் இந்த மண்ணில் எந்த பிரச்சனை வந்தாலும் இதே தூத்துக்குடி மண்ணில் ஸ்டெர்லைட் பிரச்சனையா சீமான் எங்கே போனார் கதிராமங்கலம் ஹைட்ரோ கார்பன் பிரச்சனையா சீமான் இன்னும் குரல் கொடுக்கவில்லையா நீட்டு தேர்வு பிரச்சனையா சீமான் என்ன செய்கிறார் தமிழ்நாட்டின் சிஐ என்பிஆர் என்ஆர்சி தொட்டு இந்த மண்ணில் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு போராடுவதற்கு இந்த பிள்ளைகளின் அண்ணன் சீமான் உங்களுக்கு தேவைப்படுகிறார் ஆனால் வாக்களிப்பதற்கு மட்டும் தேர்தல் நாளன்று மட்டும் நாங்கள் உதயசூரியனைத்தான் ஒட்டுவோம் ஒட்டுவோம் நாங்கள் ஐநூறு ரூபாய்க்கு தான் ஓட்டு போடுவோம் நாங்கள் குவார்ட்டருக்கு தான் ஓட்டு போடுவோம்னா தோணுது இந்த பிஞ்ச போடுவோம் எங்கேயோ இருந்துச்சு காணுமே எங்களுக்கு கேட்க தோணுகிறது ஏன் என்று சொன்னால் பெற்றோர்களே பெரியோர்களே சல்லலாகோ அழைக்கும் சலாம் நபிகள் சொல்கிறார் உழைத்தவனுடைய வியர்வை காய்வதற்கு முன்பாக அவனுக்கான ஊதியத்தை கொடுத்து விடு சம்பளத்தை கொடுத்து விடு என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் பெற்றோர்கள் பெரியோர்கள் பதினைந்து ஆண்டு காலமாக போராடுகிற பிள்ளைகள் களத்தில் நிற்கிற பிள்ளைகள் ஒழக்கை வாங்கிய பிள்ளைகள் சீவானின் தம்பிகள் நீங்கள் கொடுத்த ஊதியம் என்ன சம்பளம் என்ன அப்ப என்ன என்ன கேட்க தோணுது தொடர்ச்சியா சீவானும் அவன் தம்பிகளும் தான் போராடுறதுக்கு நேர்ந்துடப்பட்டிருக்கா பெத்து போட்டிருக்காங்களா கொஞ்ச நாள் களத்தில் தெருவில் இறங்கி ஸ்டாலின் உதயம் ஸ்டாலின் போராட வேண்டாமா அந்த ஆசை இல்லையா ஆசை இல்லையா கட்டாயம் நடக்கும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அப்போது சீமானும் அவன் தம்பிகளும் அதிகாரத்தில் இருப்போம் அப்போது ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின் துன்பநிதி ஸ்டாலின் எல்லாம் தெருவில் இறங்கி வேகாத சீமான் அரசே இடிக்காத எங்கள் தாத்தா கருணாநிதியின் பேனா சிலையை இடிக்காதே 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 கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் முதலமைச்சர் சீமானை வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று போராடுகின்ற காலம் கட்டாயம் ஒரு நாள் வரும் அது உங்கள் கைகளில் தான் இருக்கு உங்க கையில் தான் இருக்கு என்னன்னா தொடர்ச்சியாக நீங்க பாருங்க தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக இந்த மண்ணிலை இந்த மக்கள் எங்கள் தமிழ் சொந்தங்களை ஏழையாவே வச்சிருக்கணும் ஏழையாவே ஏ இவன் தற்சார்பு பொருளாதாரத்தில் தண்ணீரை வாயிட்டாம்னா ஓட்டுக்கு ஐநூறு ஆயிரம் காசு வாங்க மாட்டான் இங்க ஒரே ஒரு ஒருபான சோற்றுக்கு ஒரு சோறு பதம் காவிரி ஆறு பிரச்சனை நல்லா கவனிச்சு பாருங்க காவிரி பிரச்சனை இன்னைக்கு பிரச்சனையா நேற்று பிரச்சனையான்னு கேட்டா இல்லை அது கருணாநிதி காலத்துக்கும் முன்னாடி இருந்து ஆண்டாண்டு கால பிரச்சனை காவிரியை பற்றி பாடாத சங்க இலக்கியம் எதுவும் இல்லை பூவிரித்தாய் வண்ண பொழில் விரித்தாய் தன்னை மாவிரித்தாய் வாழை பொலாவிரித்தாய் நாவிக்க பாவிரித்தேன் பண்டை புகழ் பாடும் காவிரித்தாய் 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 என்று நம்முடைய சங்க இலக்கியம் பாடுகிறது அப்படிப்பட்ட காவிரி இன்று காவிரி ஆட்சியில் ஆறு ஓடவில்லை மணல் லாரிகள் தான் ஓடுகிறது என்று சொன்னால் நாங்கள் கேட்கிறோம் பெற்றோர்களே தயவு செய்து சிந்தியுங்கள் அறுபது ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக நாட்டை ஆண்ட கட்சி எது திமுக அதிமுக ரெண்டு பேர் தானடா நீங்க ரெண்டே பேர் தானே அப்ப அறுபது வருஷமா நாட்டை மாறி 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 ஆண்டு ஒரே ஒரு பிரச்சனை காவிரி பிரச்சனை தீர்க்க முடியாதா தீர்த்திருக்க கூடாதா ஏன் செய்யல ஏன் காவிரி பிரச்சனையை தீர்த்து விட்டால் ஆட்சியில் நீர் வந்து விட்டால் விவசாயம் முப்போகம் விளைவிப்பான் பொருளாதார செழிப்போடு இருப்பான் அப்படி இருந்தால் ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் ரூபாய் ஆயிரம் வாங்க வேண்டிய தேவை அவனுக்கு வராது ஓட்டுக்கு காசு கொடுக்கலன்னா திமுக கட்டுத்தொகை டெப்பாசிட் கூட வாங்க முடியாது என்பது திமுக தெரியும் அப்ப அப்ப கொள்ளை அடிக்க வேண்டும் இந்த மக்கள் ஏழ்மையாகவே இருக்க வேண்டும் அதற்கு தொடர்ச்சியாக இந்த இனம் வஞ்சிக்கப்படுகிறது புறக்கணிக்கப்படுகிறது என்ன காவிரி பிரச்சனைப்பா அது தஞ்சாவூர் பிரச்சனை கும்பகோணம் எங்களுக்கு என்ன எங்களுக்கு என்னப்பா ஒண்ணுமில்ல அப்படி கடந்து போக முடியாது பிறந்து கொண்ட பெற்றோர்களை இன்று அவன் பிரச்சனைக்காக நாம் பேசவில்லை என்று சொன்னால் நாளை நம் பிரச்சனைக்காக பேசுவதற்கு அவன் இருக்க மாட்டான் இருக்க மாட்டான் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே மூன்றில் ஒருவருடைய உணவு தேவையை தீர்த்து வைப்பது காவிரி டெல்டா அப்ப அப்ப தொடர்ச்சியாக ஆளுகின்ற அரசுகளுக்கு அது திமுகவும் சரி அதிமுகவும் சரி இவன் என்ன சொல்றான் இப்ப சமீபமா வந்து ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து பயணம் போறாரு என்னமோ உரிமை மீட்பு பயணம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம்னு பயணம் போறாரு அதுல சில பேர் சொல்றான் இது ஸ்டாலின் ஆட்சிக்கு எடப்பாடி ஆட்சி எங்கிட்ட பரவாயில்ல போலையப்போ அதுவா அது கொஞ்சம் கொஞ்சம் ஆற போட்டு ஆற போட்டு அடிச்சாரு இவர் ஒரே அடியால அடிக்கிறார் இவர் அப்படின்னு சொல்லி சில பேர் பேசுறான் எடப்பாடிக்கு இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு பேசுறான் ஏன் எடப்பாடிக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு போன முறை ஏன் மாத்தி போட்ட திமுகக்கு அதுக்கு எடப்பாடிக்கே போட்டுக்கலாமே போன முறை புரியுதா உங்களுக்கு அதுக்கு பருத்தி மூட்டை கூட இருந்துருக்கலாம்ல எடப்பாடி சரி இல்லை மாற்றம் வேண்டும் மாத்தி போட்ட போட்ட ஆட்சி சரியான ஆட்சியா இருக்கா இருக்கா மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க மனசாட்சியை தொட்டு நம் வீட்டிலும் பெண் பிள்ளைகள் வைத்திருக்கிறோம் நம் வீட்டிலும் அக்கால் தங்கைகள் இருக்கிறார்கள் பேர குழந்தைகள் இருக்கிறது நம் வீட்டு பெண் பிள்ளைகளை நம்பி தெருவில் அனுப்ப முடியுதா காலையில் போன புள்ள வேலைக்கு போயிட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வருகின்ற வரை ஒவ்வொரு பெத்தவனும் தவிச்சு போய் கிடக்குறான் நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை காவல்துறையால் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை சரி காவல்துறைக்காவது பாதுகாப்பு இருக்கான்னு கேட்டால் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை வெட்டி கொள்றான் வெட்டி கொள்றான் அப்ப அப்ப நாங்கள் கேட்கின்றோம் பெற்றோர்களை காவல்துறையை கையில் வைத்திருப்பது யார் காவல்துறைக்கு அமைச்சர் யார் மு க ஸ்டாலின் நீங்க தானே இந்த பதவி விலகலாம் போதாது தற்கொலை செஞ்சிருக்கணும் ஏன் ஆஹா நம்ம கையில வச்சிருந்த காவல்துறை சரியா வேலை செய்யல அறுபத்தேழு குடும்பம் தாலியத்தினைக்கு வீதிக்கு நிக்குதே அதற்கு தார்மீக பொறுப்பேற்று ஒத்த புளிய மரத்துல ஒரு முளை கைத்துல தொங்கி இருக்க வேண்டாமா தொங்கி இருக்க வேண்டாமா அப்ப இத்தனைக்கு பின்பாகவும் தொடர்ச்சியாக இவன் வெக்கமே இல்லாம திமுக ஊப்பி பேசுறானே எப்படி பேசுறான் இந்த உருட்டுலேயே ஒரு வித்தியாசமான உருட்டு வாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவே எந்து பார்க்கிற ஆட்சியை திமுக கொடுத்து கொண்டிருக்கிறதுன்னு பேசுகிறான் ஆமாம் இப்படி கூட ஒரு கேவலமாக ஒரு ஆட்சி நடத்த முடியுமான்னு சொல்லி நாடே வியந்து பார்ப்பது என்ற உண்மைதான் ஆனால் பெற்றோர்கள் பெரியோர்கள் நாம் திரும்ப திரும்ப அந்த தவறை நம்ம செய்ய போகிறோமா செய்ய போகிறோம்மா மற்ற தொகுதியில் திமுக எம்எல்ஏக்கள் பார்த்திங்கன்னா திமுக எம்எல்ஏக்கள் அமைச்சர் பெருமக்கள்லாம் சாராயம் கடத்தி விற்போம் ஆத்மநலக்க கடத்தி விற்போம் கனிம வளத்தை வெட்டி விற்போம் மலையை வெட்டி விற்போம் ஆனால் உங்கள் ஓட்டப்படாரம் எம்எல்ஏ சண்முகம் ரொம்ப நல்லவர் அவர் சிலையும் கூட சேர்த்து கடத்துவேன் நான் நல்லா கடத்துவம் போன நான் அப்படின்னு இங்கே ஓட்டப்படாரத்தில் சிலை கடத்தி திமுகவாகவும் மாறி போனது போன தேர்தலில் உண்மையிலேயே வைத்தறிச்சில் இருக்குது வைத்தறிச்சல் ஒரு ஆக சிறந்த வேட்பாளர் நாங்கள் நிறுத்தினோம் ரெண்டாயிரத்து இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஆகச் சிறந்த வேட்பாளரை இந்த மண்ணின் மகன் இந்த மண்ணின் மகனாக மான தமிழனாக செந்தமிழன் சீவானின் மறு உருவமாக நாங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்தினோம் கத்தி கத்தி வாக்கு கேட்டோம் சொந்த காசில் துண்டரிக்கு எடுத்து பிச்சை எடுத்து தெரு தெருவாக வந்து மாற்றத்தைச் சொல்லி வாக்கு கேட்டோம் நீ எங்களுக்கு ஓட்டு போடலை எனக்கு சன்மையாக தான் இனிக்குது அவர்தான் நல்லா தூக்கி பெருசாக கொடுப்பாருன்னு சன்மையாக ஓட்டு போட்டேன் நடந்துருச்சா நான் சொல்லட்டுமா ஒன்று சண்முகையா முகத்தை ஸ்டாலினுக்கே பிடிக்கலையா உளவுத்துற ரிப்போர்ட் இந்த தேர்தலில் உங்க ஆள் சண்முகாக்கு சீட்டு கிடையாது ஏன் பொதுவாக இந்த தேர்தலில் திமுக ஜெயிக்க போறது இல்லை சண்முகாக்கு மட்டும் சீட்டை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க வரலாற்றிலேயே இது போன்ற ஒரு தோல்வியை பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு ஓட்டப்படாத தொகுதியில் மண்ணை கவிடுவாங்கன்னு உளவுத்துறை ரிப்போர்ட் ஸ்டாலினுக்கு போயிடுச்சு அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா இந்த கரடியே காரி கதையாக ஏன்டா ஸ்டாலினுக்கே பிடிக்காத சண்முயாவுக்கு நீ ஓட்டு போட்டிருக்கியே இந்த கையை கொண்டு போய் அடுப்பில் வச்சு கறுக்க வேண்டாமா கருக்க வேண்டாமா அப்ப இப்போ நாம் மறுபடியும் துபாய்க்கே போயிடுவோமா அப்படின்னு ஜோசியம் பார்க்குற மாதிரி பேசாமல் இப்போ திமுக சீட்டு தரலை தெரிஞ்சு போச்சு எங்க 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 எங்கள் அண்ணன் பாண்டி அண்ணன் கிட்டே போயிடலாமா அல்லது கிட்டே போயிடலாமான்னு அவர் அங்கே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்போ அப்போ நாங்கள் நிறுத்தி வெட்டி நீங்கள் ஏன் ஓட்டு போடலை ஏன் போடலை தயவு செய்து அந்த தவறை நீங்கள் இப்போதாவது உணர்கிறீர்களா உணருவீங்களா இல்லையா வந்தவன் போனவனுக்கெல்லாம் வாய்ப்பை கொடுக்குது இதில் சில இன்னும் இன்ன இன்னும் இன்னும் தற்கொலையை பார்த்திங்கன்னா இப்போ திடீர்னு கிளம்பிட்டான் திடீர்னு புரட்சாரனாயே டிவிக்கே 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 அதை தாண்டி ஒரு ஒரு எளவும் தெரியல அதுதான் அந்த காணொளியை பாருங்க டேய் உங்கள் கொள்கை என்னடான்னு கேட்டால் கடைசி வரைக்கும் நான் அதை மட்டும் சொல்லவே மாட்டேன்

வருங்கால தலைமுறைக்கு ஒரு தவறான முன்னெடுப்பை காட்டிக் கொண்டிருக்கிறார்களோ அதே போல திரை கவர்ச்சி இருந்தால் வெளிச்சம் இருந்தால் அரசியலுக்கு வரலாம் கட்சி தொடங்கலாம் அதிகாரத்தை பிடிக்கலாம் என்று ஒரு தவறான உதாரணத்தை திரு விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்ன பேரே சொல்லி பேசுறீங்க அப்படின்னா முடிவு பண்ணியாச்சு என்ன என்னென்ன இந்த சண்டை என்பது போர் லட்சிய கூட்டம் நாம் தமிழர் கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டம் டிவி கேக்கும் நடக்க இருக்கின்ற போர் என்று நாங்கள் பிரகடனப்படுத்தி இருக்கிறோம் இந்த தேர்தலில் நீங்க பாருங்க திமுக அடிக்குமான்னு கேட்டா அடிக்கும் அதிமுக அடிக்கும் ஆனா இவன் அடிக்க அடி மட்டும் துண்டா தெரியுதுங்கிற மாதிரி சீவானும் அவன் தம்பிகளும் அடிக்கிற அடி இந்த தேர்தலில் கட்டாயம் என்ன ஒரு பெரிய கேள்வினா அண்ணன் விஜய் ஒரு நல்ல நடிகரா ஆம் நடிகர் ஒரு சிறந்த நடிகர் சிறந்த ஆட்டக்காரர் நல்ல சம்பளம் வாங்குறார் எல்லாம் சரி எல்லாம் சரி ஆனால் நாட்டை ஆழ்வதற்கு அது மட்டுமே தகுதியாக போதுமானதா போதுமானதா ஒரே ஒரு உதாரணம் சொல்லவா ஒரே ஒரு உதாரணம் இன்னைக்கு வந்து எதை எதையோ பேசுகின்ற திரு விஜய் அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக நீங்க தமிழ்நாட்டில் தானே இருந்தீங்க இருந்தீங்க நடிகர் சூர்யான்னு ஒரு மனிதர் விஜய் அளவிற்கு அவ்வளவு திரை கவர்ச்சியோ பிரபலமோ பெறாத நடிகர் சூர்யா அவர்கள் அகரம் அறக்கட்டளைங்கிற பேரில் கடந்த பல ஆண்டுகளாக ஏழை பிள்ளைகள் தாய் தந்தை இல்லாத பிள்ளைகள் கஷ்டப்பட்ட பிள்ளைகள் நல்ல மதிப்பெண் எடுத்திருந்தால் அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக இதுவரை ஐம்பத்தி ஓரு மருத்துவர்களையும் ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை மேல் படிப்புக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைத்திருக்கிறார் நடிகர் சூர்யா உங்களை விட திரை அனுபவத்தில் பின்தங்கியவர் மிஸ்டர் விஜய் உங்களை விட சம்பளம் குறைவாக வாங்குகின்ற திரு சூர்யா செய்கின்ற போது அண்ணன் விஜய் அவர்கள் இத்தனை நாட்கள் நீங்கள் செய்தது என்ன யாருக்காவது ஒரு உதவி அதே போல நடிகர் கார்த்தி அவர்கள் உழவன் அறக்கட்டளைங்கிற பேர்ல விவசாயிகளுக்கு தொடர்ச்சியாக தன் சம்பாத்தியத்தில் தன் வருமானத்தில் ஒரு பகுதியை எடுத்து இந்த மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார் விஜய் செய்த ஏதாவது ஒன்று உங்களால் சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா இதை நாங்கள் சொல்லலை மரியாதைக்குரிய திமுகவைச் சேர்ந்த ஒரு அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் அவர் சொல்கிறாரு என்ன சொல்கிறார் ஆடியோ ரெக்கார்டில் கடந்த நான்கு ஆண்டுகால திமுக ஆட்சியில் ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் ஒரு துறை கனிமவளத்துறையில் மட்டும் ஆட்சிமணலை அள்ளிவித்த வகையராவில் மட்டும் திமுக சம்பாதித்த காசு அறுபதாயிரம் கோடி என்று நாங்கள் சொல்லவில்லை திமுகவினுடைய அமைச்சர் சொல்லுகிறார் என்று சொன்னால் இதையெல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்ப்பாரா இல்லையா விஜய் எப்படி ஒரு படம் நடித்தா இரநூறு கோடி அறுபதாயிரம் கோடி சம்பாதிக்கணும்னா முந்நூறு படம் நடிக்கணும் அதுக்கு மூணு முறை செத்து செத்து பிறந்து பிறந்து வரணும் முடியாது அப்போ முதலமைச்சர் ஆகிட்டோம்னா ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்லேயே அறுபதாயிரம் கோடி நீ யோசிப்பாரா இல்லையா கேபிஒய் பாலான்னு ஒரு தம்பி கே பாலா அவங்க எல்லாருக்கும் தெரியும் இப்போ வேகமாக வளர்ந்து வர்றாரு அடுத்த ஒரு படம் ஒன்று வெளியில் வரப்போது தம்பி மிக மிக சிறப்பான தம்பி அந்த தம்பியினுடைய சம்பளம் அதிகபட்சம் அஞ்சு லட்சம் இருக்குங்க பத்து லட்சம் அவ்வளவுதான் அதிகம் அதிகம்தான் ஒரு குறைந்த சொற்ப ஊதியம் வாங்கக்கூடிய சீரியலில் நடிக்கக்கூடிய வருமானத்தில் எண்பது விழுக்காட்டு பணத்தை இது போன்று கலைஞர்களுக்கு பொதுமக்களுக்கு ஏழை தாய் பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக கொடுத்து வருவாரா இந்த விஜய் கால் தூசிக்கு இருப்பதிலே தெரியுமா நம்ம கிட்ட பொருளும் பணமும் இருக்கின்ற போது அதிலிருந்து அள்ளி கொடுப்பது பெரிய தான தர்மம் அல்ல இருக்கிற சொச்சத்தையும் சொற்பத்தையும் தூக்கி ஒருவன் கொடுக்கிறான் என்று சொன்னால் அதுதான் ஆகச்சிறந்த தர்மம் அந்த தர்மத்தின் அடிப்படையில் அண்ணன் விஜய் வை பாலாவை அண்ணாந்து பார்க்க வேண்டும் நாங்கள் கேட்க விரும்புவது சொந்த சமூகத்திற்கே செய்யாத திரு விஜய் அவர்கள் இந்த தமிழ் சமூகத்துக்கு செஞ்சு செஞ்சிடுவாரா செஞ்சிருவாரா அப்ப நாங்கள் முன்வைக்கிற அரசியல் மாற்று அரசியல் அந்த தலைமையில் நாங்கள் பேசுகின்ற அரசியல் மாற்று அரசியல் முன்னாடி பேசின அக்கா சொன்னதை போல தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஏன் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஆணும் ஆணுக்கு பெண் சமம் என்று சொல்லி சரி பாதி இடங்களை கொடுத்து ஒரு புரட்சிகர புதுமையான அரசியலை இந்தியாவிற்கே தொடங்கி வைத்த கட்சி நாம் தமிழ் கட்சி உங்களுக்கு வேண்டுமா வேண்டாம் நீங்க முடிவு பண்ணுங்க நீங்க முடிவு பண்ணுங்க நக்கல் பண்ணிட்டு இருந்தான் பல பேர் நீங்கள்லாம் ஒரு கட்சியாக நீங்கள்லாம் ஒரு ஆளா சீமான ஒரு ஆளான்னு பேசிக்கிட்டு இருந்தா தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி நாங்கள் சொல்லவில்லை தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது மூன்றாவது இடத்திற்கும் முதல் இடத்திற்கும் இன்னும் இரண்டு படிகள் தான் ஏற வேண்டும் எட்டு மாத காலத்தில் அதையும் கட்டாயம் நாங்கள் ஏறுவோம் எனவே இன்றல்ல நேற்றல்ல இரண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பாகவே தேர்தல் வரைபாட்டு அறிக்கை என்று அந்த சீமானின் தலைமை நாங்கள் அறிவித்தோம் ஒருபானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்லவா கல்வி கல்வியில் மாபெரும் ஆற்றும் அண்ணன் சீமான் அதிகாரத்துக்கு வந்துவிட்டால் என்ன மாற்றம் இனி இந்த மண்ணல எவனெல்லாம் அரசு வேலை பார்க்கறானோ அவன் அத்தை பேர் விட்டு பிள்ளைகளும் இனி அரசு பள்ளிகள்தான் படிக்க வேண்டும் ஒரு சட்டம் போடா என்ன ஆகும் மாடு மேய்க்கிற நம்ம வீட்டு பிள்ளையும் மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் வீட்டு பிள்ளையும் பக்கத்துல பக்கத்துல ஒண்ணா உட்காந்து அரசு பள்ளியில் படிக்கும் அந்த பள்ளியில பாடம் நடத்துற வாத்தியாரு அந்த வாத்தியார் விட்டு பிள்ளையும் அரசு பள்ளியில் படிக்கும் அப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல பாடம் நடத்துற வாத்தியாரு மத்த பிள்ளைகளுக்காக பாடத்தை ஒழுங்கா நடத்துறாரோ இல்லையோ தான் பெத்த பிள்ளைக்காகவாவது பாடத்தை ஒழுங்காக நடத்துவார் கல்வியின் தரம் தானாக உயரும் இந்த மாற்றத்தை நாங்கள் முன்வைத்து வருகிறோம் உங்களுக்கு தேவை இல்லையா அதே போல மருத்துவம் இப்ப இருக்கிறதெல்லாம் மருத்துவமனையா இதான் மருத்துவமனையா ஐயா அனிதா கிருஷ்ணன் உடம்பு சரியில்லைன்னா அரசு மருத்துவமனைக்கு போவாரா அம்மா கீதா ஜீவன் போவாங்களா அப்ப அனைவருக்கும் தரமான சமமான மருத்துவம் இலவசம் உடனே பத்து மாடி பதினஞ்சு மாடிக்கு அப்பளவுக்கு நிகராக அப்பளவுக்கு மேலாக காவிரிக்கு நிகராக ஒரு ஆகச் சிறந்த மருத்துவமனை ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேவையான இடத்தில் கட்டுறோம் அரசு மருத்துவமனையை கட்டி பழிச்சுன்னு கட்டி நல்ல படித்த பிள்ளைகள் எங்களுடைய அக்கா தங்கைகள் படித்த பிள்ளைகள் அழகான பிள்ளைகள் ஏர் ஓசஸ் மாதிரி விமான பணிப்பெண்கள் போல எங்கள் தங்கைகளை புடவை கட்டி அரசு மருத்துவமனையில ரிசப்ஷன்ல வரவேற்புறையில ஒரு கிழவி எங்கள் கிளவி வைத்தியமாக்க போகுதுன்னா வாங்க கருப்பாயி பாட்டி வணக்கம் தூத்துக்குடி அரசு மருத்துவமனை உங்களை வரவேற்கிறது நான் தங்களுக்கு எவ்வாறு உதவ வேண்டும் வாங்க உட்காருங்க பிரஷர் பாருங்க பிபி இருக்கா சுகர் இருக்கா டப்பு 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 ரிசப்ஷன் லேப்டாப்ல தட்டி கிழவை லிப்ட்ல ஏத்தி நாலாவது மாடி இருதய நிபுணர் மருத்துவர் போங்க லிஃப்ட்டில் போங்க கிளவி லிஃப்ட்டில் போகிறதுக்குள்ள கிளவி டீட்டெயில் டாக்டர் லேப்டாப்புக்கு போய் உள்ள கிளவி வந்ததுமே வாங்க கருப்பாகி பாட்டி உங்களை வரவேற்கிறேன் என்று சொல்லி மருத்துவர் வரவேற்பார் அந்த மருத்துவருடைய இருக்கைக்கு நாற்காலிக்கு பின்பாக ஒரு படம் மாட்டப்பட்டிருக்கும் அந்த படத்தில் எங்கள் தலைவர் சிரித்து கொண்டிருப்பார் இந்த காட்சி உங்களால் கற்பனை பார்க்க முடிகிறதா அப்ப உங்களால் கனவு கூட காண முடியாததை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அரசியலை களத்தில் செய்வதற்கு செய்வாடும் அவன் தம்பிகளும் நாங்கள் துடித்து காத்திருக்கிறோம் தேவையெல்லாம் ஒன்றுதான் உங்களுடைய வாக்கு உடைய வாக்கு தயவு செய்து ஒன்னே ஒண்ணு சொல்றான் இந்த முறை தயவு செஞ்சு வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்கறான் இத்தனை ஆண்டு காலம் பணத்திற்காக வாக்களித்தோம் வருகின்ற தேர்தலில் ஒரே ஒரு முறை நாம் பிறந்த பெருமை மிக்க தமிழ் தேசிய இனத்திற்காக வாக்களிப்போம் விவசாயிக்கு வாக்களிப்போம் என்று தயவு செய்து முடிவெடுங்க தயவு செய்து அதனால ஏற்கனவே சொன்னோம் கமலஹாசன் வரும்போது சொன்னோம் அவர் உறுதியாக தனியாக நிற்க மாட்டாரு எப்படியும் அறிவாலய கழிவறை பக்கம் ஆள பார்க்கலாம் விரைவில் சொன்னா கேட்கல ரெண்டாயிரத்தி ஓட்டு போட்ட இப்ப என்ன நீயே பார்க்கிற இப்போது சத்தியத்தின் பிள்ளைகள் சீமாரின் தம்பிகள் மறுபடியும் சொல்லுகிறோம் விஜயை நம்பாத விஜய்க்கு ஓட்டு போடாத கட்டாயம் வருகின்ற காலத்தில் அறிவாலயத்தின் பக்கம் அண்ணன் கமலஹாசனுக்கு பக்கத்து இருக்கையில் அண்ணன் விஜயும் எதிர்பார்க்கலாம் எனவே இந்த மகன் இந்த மண்ணுக்காக இந்த மண்ணை தன் கண்ணை போல நேசிக்கின்ற மகன் அண்ணன் சீமானின் தலைமையில் வெகு விரைவில் இதே இடத்தில் ஒரு ஆக சிறந்த வேட்பாளர் அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடக்க இருக்கிறது அந்த பிள்ளைக்கு எந்த பிள்ளை அண்ணன் சீமான் கை காட்டுகிறாரோ அந்த பிள்ளையை சொந்த பிள்ளையாக கருதி வருகின்ற தேர்தலில் சின்னமே எண்ணமாக எங்கள் அண்ணன் சீமானே சின்னமாக வரைந்திருக்கின்ற விவசாய சின்னத்தில் தயவு செய்து வாக்களியுங்கள் வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்தில் இன்னும் வீரியமாக இன்னும் அதிகமாக பேசுவோம் வாய்ப்பிற்கு நன்றி நாம் தமிழர்